Hello friends, Karthi இவ்வளவு நாளும் கோதையோட பையன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இனிமேட்டு தமிழோட தம்பின்னு தாண்டா உன்னை சொல்லுவாங்க. மச்சான் நீ இப்படியே இருந்தேன்னா உனக்குள்ள அடையாளமே போயிரும் மச்சான். கார்த்தி என் கூட வந்தேன்னா உன் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கார்த்தி நல்லா யோசிச்சு முடிவெடு. கார்த்தி உன் பதிலுக்காண்டி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். புத்திசாலித்தனமா நீ நடந்துப்பன்னு நான் நினைக்கிறேன். போயிட்டு வா. நமச்சி தமிழ் கிட்ட கேக்குறாரு, கார்த்தி எங்கேயாவது வெளியே அனுப்புனியா? தமிழ் சொல்றாரு, ஆமா நான் ஆடிட்டர் விஷயமா வெளியே அனுப்புனேன். கார்த்தியும் அர்ஜுனும் நின்னு பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் தமிழ். அவங்க ரெண்டு பேரும் சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தாங்கப்பா. இப்ப அடுத்த ஜிஎம் யாருன்னு நம்ம கம்பெனில போய்கிட்டு இருக்கு. அதை வச்சு அர்ஜுன் கேம் விளாண்டானா என்னப்பா பண்றது? அத வந்து அர்ஜுன் கூட்டிட்டு போயிருவான் கார்த்தியன்னு நீ சொல்றியா? கார்த்தி அப்படி போறவன் கிடையாதியா நமச்சி. அவன் சில விஷயம் கத்துக்கணும்னு தான் அவனை திட்டுறேன். என்னைய பத்தி அவனுக்கு நல்லா தெரியும்பா. நமச்சி தமிழ்கிட்ட சொல்றாரு, கார்த்தியை கூப்பிட்டு விசாரிச்சிடலாமே. என்ன நமச்சி, நான் கார்த்தியை கூப்பிட்டு விசாரிச்சா அவனை நான் சந்தேகப்படுற மாதிரி ஆயிரும்டா. கார்த்தி மேல முழு நம்பிக்கை இருக்குடா நமச்சி. தமிழ் என்னென்ன பதவின்னு இன்னைக்கே சொல்லிடுற தமிழ். ஏ நான் நாளைக்கு சொல்றேன்டா நமச்சி. நமச்சி இப்ப போய் வேலையை பாரு. வாசு கிட்ட சொல்றாரு, நான் அண்ணன் கம்பெனில என்ன வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரிய மாட்டேது. முன்னெல்லாம் ரொம்ப யோசிப்பேன் இந்த இந்த வேலை பண்ணணும்னு. இப்ப எதுவுமே சரியா நடக்க மாட்டேது. இத பத்தி அப்புறம் பேசிக்கலாம், வா சாப்பிடலாம். நமச்சி சொல்ற தமிழ் கிட்ட, நைட் ஷிப்ட்லயே வேலை முடிஞ்சிரும், நாளைக்கு டெலிவரி கொடுத்துடலாம்ப்பா. தமிழ் சொல்றாரு, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் உங்களுக்காண்டி வெயிட்டிங்னு சரஸ்வதி சொல்றாங்க. நடேசன் தமிழ் கிட்ட கேக்குறாரு, யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்னு முடிவு பண்ணிட்டியாப்பா? தமிழ் கோதை சொல்றாங்க, கார்த்திக்குக்கும் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்துருப்பா கம்பெனில, அவன் முகமே சரியில்லை, ரெண்டு நாளா சரியா பேசுறதும் இல்ல. கோதா சொல்றாங்க, தமிழ் நீ அவனுக்கு கௌரவமான பதவி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்ப்பா சொல்றாங்க தமிழ் கிட்ட. வீட்டு விஷயம்னா நான் முடிவெடுக்கலாம், கம்பெனி விஷயம்னா நீயே முடிவெடுத்துக்கப்பா, நான் கேட்டது தப்பு தான். வாசு, நம்ம ஃப்ரெண்டு ராஜு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான்ல, அதுல ஜாப் ஏதாவது வேகன்சி இருக்கா? யாருக்கு கேக்குற கார்த்தி? வாசு எனக்கு தான். தமிழ் மாமா கம்பெனில வேலை பாக்குறியே? இல்ல மாத்திரம் தான் பாக்குறேன், எனக்குன்னு எந்த பொறுப்பும் கிடையாது, இனிமேட்டு கிடைக்க போறதும் இல்ல. டென்ஷனா பேசுற கார்த்தி. அம்மா எனக்காண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க ஜிஎம் போஸ்டுக்கு. முடிவை யாருக்காண்டியும் மாத்த மாட்டேன், திருப்பி யாரும் என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்றாரு. என் கம்பெனில சாதாரணமான ஸ்டாஃபா தான் இருக்கேன் வாசு. சரஸ்வதி ஒரு பெரிய போஸ்ட் வந்து அவங்களுக்கு கீழே என்னால ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல வாசு. மாமா எந்த டிசிஷனும் எடுக்கல, நீயே தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. வைக்க முடியும் பாப்பேன் வாசு. அன்னைக்கு பொறுப்பை கொடுத்துட்டு இப்ப இருக்க சொன்ன மாதிரி என்ன இருக்க சொன்னாருன்னா கம்பெனில அதான் எனக்கு கடைசி நாளா இருக்கும். அந்த கம்பெனில நடக்கிற விஷயம்தான் நம்ம இந்த வீட்டுல இருப்போமா இல்லையான்னு முடிவு பண்ணும் வாசு. நாளை சந்திக்கலாம். இன்றைய பழமொழி: அன்புள்ள இதயம் எப்பொழுதும் உண்மையோடு இருக்கும்.